ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் சூரிய புயல் உண்டாகும் என்று ஓர் jothida kanipu ஒன்றை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்கப் போகிறது என்ற வீடியோ பதிவில் கொடுத்திருக்கிறேன். அதன்படி நடந்துள்ளதா என்ற ஒரு ஜோதிட ஆய்வை பற்றி பார்க்கலாம். விண்வெளி வானிலை முன்னறிவிப்பு மையம் சூரிய புயல் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி சூரியனிலிருந்து வெடித்து அது ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி இரவு முதல் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி காலை ஓர் ஜி ஒன் வகையை சார்ந்த புவிகாந்த புயல் நிலைகளுக்கு சாத்தியமாகும் என்று அறிவித்துள்ளனர். ஆக நாம் ஜோதிட கணிப்பில் கொடுத்த தேதி ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி. ஆக அந்த தேதியில் ஜி ஒன் வகையை சார்ந்த ஓர் சூரிய புயல் உண்டாகியுள்ளது. இந்த ஜி ஒன் வகையை சார்ந்தது குறைந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால் மக்கள் இதை சாதாரணமாக கடந்து விட்டனர். இந்த குறைந்த பாதிப்பை ஏற்படுத்தும் சூரிய புயலை நாம் சரியாக கணித்துள்ளோம். இனிவரும் பதிவுகளில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் சூரிய புயலையும் சரியாக கணித்து வெளியிடுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்க போகிறது என்ற தலைப்புல இந்த சூரிய புயல் பத்தின கணிப்பை கொடுத்துள்ளேன். அந்த லிங்கை தர போய் பாருங்க. இதுல ஏதேனும் சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.